எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி இந்த பதிவில் ஆலயங்களை வலம் வருவதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே எந்த ஆலயத்துக்கு போனாலும் நம்ம பிரதட்சணம் பண்ணுவோம். அந்த பிரதட்சணத்தினால ஏற்படும் நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். எத்தனை முறை வலம் வந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம்னா, எந்த ஆலயத்துக்கு போகிறோமோ நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதற்கு தகுந்த மாதிரி பிரதட்சணம் பண்ணால் நம்மளுடைய கோரிக்கை இன்னும் சீக்கிரமாக நிறைவேறும், இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அது என்னென்னு பார்க்கலாம். 3 முறை ஆலயங்களை வலம் வரும்போது விரும்பிய காரியம் கைகூடும். 5 முறை சுற்றினோம் அப்படின்னா காரியத்தில் வெற்றி உண்டாகும். 7 முறை வலம் வந்தோன்னா அமைதி உண்டாகும். 9 முறை சுற்றி வந்தோம் அப்படின்னா மக்கட்பேறு உண்டாகும். 11 முறை வந்தால் ஆயுள் பெருகும். 13 முறை வந்தால் நோய் நொடி நிவாரணம். 15 முறை செல்வம் பெருகும். 17 முறை ஞானம் உண்டாகும். 19 முறை கவலைகள் நீங்கி நன்மை உண்டாகும். 21 முறை வீடு பேறு உண்டாகும். இதை நீங்கள் மனசில் நினச்சிட்டேன்னா, அதை வந்து ஒவ்வொரு கோவிலுக்கு போகும்போதும் எதுக்காக நம்ம போகிறோம், என்ன கோரிக்கைக்காக, மக்கட்பேருக்காகவா, திருமணத்துக்காகவா, கவலைகள் நீங்கவா, செல்வம் பெருகவா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ஆலயங்களை பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிச்சயம் ஏதாவது ஒரு கோயில் இருக்கும் இல்லையா, அந்த கோவிலை வேண்டின்னு கூட நீங்கள் 21 நாளோ 48 நாளோ இந்த மாதிரி கணக்கு வச்சு தினசரி நீங்கள் சுற்றிட்டு வரும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக ஆலய பிரதட்சணங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அது அந்த மொத்த எனர்ஜியையும் நம்ம வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வர மாதிரியான ஒரு கணக்கு அது. அதனால கண்டிப்பாக ஆலய பிரதட்சணங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த கோவிலுக்கு போனாலும் பிரதட்சணம் பண்ணினா ரொம்ப முக்கியம். ரொம்ப அமைதியாகவும் மெதுவாகவும் பிரதட்சணம் பண்ணணும். வேக வேகமாக சுற்றக்கூடாதுன்னு சொல்லுவாள். அப்படி இந்த எண்ணிக்கையில் நம்ம பிரதட்சணம் பண்ணும்போது அதற்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களாம் யூஸ் பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.